Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Kia Soltis அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா HTX 1.5 அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,53,617 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 31/5/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 8,60,000 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. FC லைவில் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 11,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, 2 air bag வந்துடும், alloy wheel, cruise control, touch screen, button start, parking sensor, reverse remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிற்க வரது மட்டும் இருக்குது. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 30 PQ 6753 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 11,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த